நாட்டின் எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழாவினை முன்னிட்டு இன்று தூத்துக்குடி மாவட்ட விளையாட்டு அரங்கில் மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத் தேசிய கொடியை ஏற்றி வைத்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அல்பர்ட் ஜானுடன் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டதுடன் சிறப்பாக பணிபுரிந்த காவல்துறை மற்றும் அரசு ஊழியர்களுக்கான பதக்கம் மற்றும் சான்றிதழ்களை மாவட்ட ஆட்சித்தலைவர் வழங்கினார். சுதந்திர போராட்ட தியாகிகளின் வாரிசுதாரர்கள் கௌரவிக்கப்பட்ட பின்னர் ரூபாய் நான்கு கோடியே அறுபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. நாடு முழுவதும் இன்று நாட்டின் எழுபத்தி ஆறாவது குடியரசு தினம் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. தூத்துக்குடி மாவட்ட விளையாட்டு அரங்கில் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத் தேசிய கொடியை ஏற்றி வைத்ததுடன் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அல்பர்ட் ஜான் ஆகியோர் காவல்துறை மற்றும் தீயணைப்பு வீரர்கள், ஊர்காவல் படை, தேசிய மாணவர் படை வீரர்கள் ஆகியோரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டனர். தொடர்ந்து சமாதான புறா மற்றும் மூவர்ண பலூன் பறக்கவிடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து காவல்துறையில் சிறப்பாக பணிபுரிந்த காவல்துறையைச் சேர்ந்த எழுபத்தி மூணு பேருக்கு தமிழக முதல்வரின் பதக்கம் மற்றும் சிறப்பான பணியாற்றியமைதற்காக சான்றிதழ் வழங்கப்பட்டது. மேலும் காவல்துறையில் சிறப்பாக பணிபுரிந்த ஐம்பத்தி நாலு பேருக்கு சான்றிதழ் வழங்கப்பட்டது. இதேபோன்று பல்வேறு அரசு துறைகளில் சிறப்பாக பணிபுரிந்த அரசு ஊழியர்களுக்கு சான்றிதழ் வழங்கப்பட்டது. இதனை அடுத்து சுதந்திர போராட்ட தியாகிகளின் வாரிசுதாரர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கப்பட்டனர். அறுபத்தி ஏழு பயனாளிகளுக்கு தொடர்ந்து பல்வேறு அரசு துறைகள் மூலம் வழங்கப்படும் ரூபாய் நான்கு கோடியே அறுபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தூத்துக்குடி சாயர்புரம் பகுதியைச் சேர்ந்த சைனிக் பள்ளி மாணவர்களின் பைப் பேண்ட் வாத்திய இசை பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது.
போலீஸ் பேண்ட் காவலர் பதினேழு முப்பத்தி நாலு அருணாச்சலம் அவர்கள் தலைமை, குமார் பேண்ட் மாஸ்டர் அவர்கள் தலைமையிலும், தீயணைப்புத்துறை ஸ்டேஷன் ஆபீசர் எம் சங்கரன் அவர்கள் தலைமையிலும், ஊர்காவல் படை company commander N C C army பணியினை கேடட் சுந்தர் அவர்கள் தலைமையிலும், N C C navy Akshayakumar company commander அவர்கள் தலைமையிலும், சைனிக் ஸ்கூல் மாணவர்கள் ருத்ரா சௌத்ரி பிளட்டன் கமாண்டர் அவர்கள் தலைமையிலும், தயவு கூர்ந்து மைதானத்தில் தயவு செய்து கம்பெனி கமாண்டர் ஆய்வாளர் ஆயுதப்படை அவர்கள் தலைமையில், ஆயுத ஆயுதப்படை சுனில்முருகன் அவர்கள் தலைமையிலும், முதலாவது படைப்பிரிவு சார்பாய்வாளர் பிரம்மநாயகம் அவர்கள் தலைமையிலும், இரண்டாவது படைப்பிரிவு மூன்றாவது படைப்பிரிவு சார்பாளர் சக்திவேல் அவர்கள் தலைமையிலும், நான்காவது படைப்பிரிவு சார்பாளர்
Parade will advance in review order. By the
முதலமைச்சருக்கான காவலர் பதக்கத்தை மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவரின் திருக்கரங்களால்
தங்களால் பதக்கங்களை வழங்கி சிறப்பிக்கின்ற மகிழ்வான தருணம் இதோ. தூத்துக்குடி மாவட்ட காவல்துறையில் சிறப்பாக பணியாற்றியமைக்காக தமிழக முதல்வர் அவர்களுடைய பதக்கத்திற்கு தேர்வான காவலர்களுக்கு நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் முதல்வர் பதக்கங்களை வழங்கி சிறப்பு.
முதலமைச்சருக்கான தலைமை காவலர் செல்வி, தலைமை காவலர் கார்த்தி அருணாச்சலம், செல்ல செல்லப்பாண்டியன், தலைமை காவலர் இசைக்கு முத்து, காவலர் அருணாச்சலம் அவர்கள் தலைமையிலும் படைப்பிரிவுகள் ஆய்வாளர் முதலாவது படைப்பிரிவு சார்பாளர் சார்பாளர் பரமேஸ்வரி அவர்கள் தலைமையிலும், மூன்றாவது படைப்பிரிவு சார்பாளர் சக்திவேல் அவர்கள் தலைமையிலும், நான்காவது படைப்பிரிவு சார்பாளர் குருமூர்த்தி அவர்கள் தலைமையிலும், தீயணைப்பு துறையினர் ஸ்டேஷன் ஆபீசர் சங்கரன் அவர்கள் தலைமையிலும் ஹோம்கார்டு கம்பெனி கமாண்டர் உலகம்மாள் அவர்கள் தலைமையிலும் இருபத்தி ஒன்பது படைப்பிரிவு ராணுவ தேசிய மாணவர் படையினர் cadet under officer three T N naval company commander Harisha Kumar அவர்கள் தலைமையிலும் சைனிக் ஸ்கூல் ருத்ர சௌத்ரி அவர்கள் தலைமையிலும் ஸ்கவுட் தலைமையிலும் கைடு ஸ்ரீநிதி அவர்கள் தலைமையிலும் சிறப்பாக அணிவகுக்கின்றனர்.
போர்த்தி அவருடைய தியாகத்தை நினைவுகூர்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து திரு சோமசுந்தரம் அவருடைய வாரிசான மகள் திரு மீனாட்சி கண்ணன் அவர்களுக்கு இப்பொழுது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி சிறப்பிக்கிறார்கள். திரு பிரம்மநாயகம் பிள்ளை அவர்களுடைய மகன் திரு காந்தி அவர்களுக்கு இப்போது நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி தியாகத்தை நினைவு கூறுகிறார்கள். திரு வி எஸ் எஸ் கணேசன் அவருடைய மகன் திரு பிரதீப் அவர்களுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் இப்பொழுது சிறப்பு செய்கிறார்கள். திரு சுப்பையா மூப்பனார் அவருடைய மனைவி திருமதி விசாலாட்சி அவர்களுக்கு நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தியாகத்தை நினைவு கூர்ந்து பொன்னாடை போர்த்தி எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழாவில் சிறப்பிக்கின்ற மகிழ்வான தருணம். அதனைத் தொடர்ந்து திரு கோபாலன் செட்டியார் அவருடைய மருமகள் திருமதி சுப்புலட்சுமி அவர்களை நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தியாகிகளை கௌரவிக்கின்ற அந்த அற்புதமான தருணம். அதனைத் தொடர்ந்து திரு கந்தசாமி தேவர் அவருடைய மகள் திருமதி பாக்கியலட்சுமி அவர்களை நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் சிறப்பிக்கிறார்கள். மகன் திரு சிவ சுப்பிரமணியன் அவர்களை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் சிறப்பிக்கின்ற அந்த மகிழ்வான தருணம். அதனைத் தொடர்ந்து வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய வழி தோன்றலான திரு சண்முகம் அவர்களுக்கு, மல்லுசாமி அவர்களுக்கு இப்போது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி தியாகிகளை நினைவு கூறுகின்ற அற்புதமான தருணம் இது. எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழா தூத்துக்குடி மாவட்டம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.